இந்த உலகத்திலேயே என்ன ரொம்ப ரொம்ப நேசித்தது எங்கள் பாட்டி பாக்கியம்மாள் ராஜரத்னம். அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரொம்ப பாக்கியவதி. அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு 5 அண்ணன் தம்பி, என்னோட சேர்த்து 6 பேர். எங்கள் 6 பேரையும் ஸ்கூலில் சேர்த்ததுலேருந்து எங்களுக்கு பேர் வச்சது எல்லாமே எங்கள் ஆயா தான். எங்கள் ஆயா வந்து சொல்லுவாங்க அடிக்கடி, ஒரே பேத்தியாக இருக்கிறதுனால உன் கண்ணில் தண்ணி வந்தால் என் கண்ணில் ரத்தம் வரும், நீ அழக்கூடாது, எப்பவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது வாயிலேருந்து மட்டும் இல்லை, மனசுலேருந்து அந்த வார்த்தை வந்து வரும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் நினச்சிக்கினேன், எல்லா டெத்துக்கும் நம்ம போகிறோம், நம்மளுக்கு ஒரு டெத்தில் கூட அழ வரல, சும்மா கடமைக்காக தான் அழுகுறோன்ட்டு. ஆனால் எங்கள் ஆயா செத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், உண்மையான மனசில் பாசம் இருந்தால் கண்ணுலேருந்து தண்ணீர் தானாக வரும்ன்ட்டு. எல்லாரும் டெத் எடுத்ததுக்கப்புறம் கேட்டாங்க, உண்மையாலுமே அழுதியா பாப்பு, உண்மையாலுமே அழுதியா பாப்புன்ட்டு. நிஜமாக இப்போவும் அவங்க ஃபோட்டோவை நான் எங்கள் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்கேன். நீங்கள் எப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்க? கமெண்ட்.